சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பே தேவி நாராயணீ நமோஸ்துதே. சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சுத்தி பவது மேஷதா காமரூபே கலஜானி நமோ தேவி சரஸ்வதி. மற்றுமோர் தெய்வமுண்டோ மதியிலா மானிடங்காள் உற்றபோதன்றி நீங்கள் ஒருவனென்று உணரமாட்டீர். அற்றமேல் ஒன்றறியேர் அவனல்லால் தெய்வம் இல்லை கற்றினம் மெய்த்த எந்தை கழலினை பணிமின் நீரே. தொண்டரடிப்பொடியாழ்வார் உடைய பாசுரம் இது. எல்லோருக்கும் அடியனுடைய பணிவான நமஸ்காரங்கள். மகாபக்த விஜயம் என்னும் தலைப்பிலே நாம் வடதேசத்து மகான்களுடைய சரிதங்களை நாம் அனுபவித்து வருகிறோம். அதிலே இன்றைய தினம் நாம் காண இருப்பது நாற்பத்தி ஐந்தாவது சரிதமாக ஶ்ரீ ஜயமல்லர். மேடம் என்ற ஒரு நகரிலே ஜெயமல்லர் என்பவர் ஆட்சி பண்ணி வந்தார். அவர் மிகச்சிறந்த தெய்வ பக்தர். அதிகாலையில் எழுந்த உடனே திருமாலைக்கு ஆரா ஆராதனைகள் செய்து பூஜை முடித்து சமாதி நிலைக்கு போய்விடுவார். சமாதி நிலை என்றால் தன்னை மறந்த நிலை. அந்த சமயம் அவருடைய அந்த நிஷ்டையை யாரும் கலைக்கக்கூடாது என்பது கடுமையான உத்தரவு. அதனால் யாரும் அவரை தொந்தரவு பண்ண மாட்டார்கள். பூஜையெல்லாம் முடிஞ்ச உடனே அப்படியே கண்ணை மூடிக்கொண்டு தியானத்தில் இருந்தார்னா அவர் தன்னை மறந்து இறைவனோடு ஒன்றரை க இரண்டரை கலந்து விடுவார். இவருக்கு ஒரு அருமையாக ஒரு தம்பி இருந்தான். அந்த தம்பியானவன் இவருக்கு நேர்மாறான குணம். அவனுக்கு துர் துர் நண்பர்களெல்லாம் துர்குணமுள்ள நண்பர்கள். தமையன் இப்படி பக்தியிலும் நேர்மையாகவும் அரசாள்வது அவனுக்கு பிடிக்கலை. ஏன்னா என்ன ராஜபோகம் என்றால் நன்றாக அனுபவித்து கொண்டு பல மாதர்களோடு கூடியும் கூத்தாரமாக இருக்க விட்டுவிட்டு இப்படி எப்போ பார்த்தாலும் இவன் பக்தன் பக்த பக்தி பக்தி என்று சொல்லி நிஷ்டையிலும் இதிலேயே நம்முடைய சகோதரன் கழிக்கிறானே என்று அவருக்கு கோபம். ஒரு நாள் இவன் கேட்குறான், எனக்கும் இந்த அரசாங்கத்தில் பங்கு வேணும்னு. அதற்கு நீ இன்னும் சில வருடங்களில் உன்னுடைய அரசனாவதற்குண்டான தகுதிகளை வளர்த்து கொண்டு உன்னுடைய உள்ள கெட்ட குணங்கள் எல்லாம் நீக்கிவிட்டால் நான் உன்னிடம் கொடுத்து விட்டு நான் பக்தி மார்க்கத்தில் முழுமையாக நான் நாட்டை விட்டே போயிடுவேன். எங்கேயாவது காட்டுக்கு போய் தவம் பண்ணி நான் என்னுடைய பொழுதை கழித்து கொள்வேன். ஆகவே நீ உன்னுடைய மனம் மாற வேண்டும். நீ நல்லவனாக திருந்தி அரசாள்வதற்கு ஒரு வீரம் மாத்திரம் போராது, பக்தியும் ஞானமும் இருக்கணும் என்பது அவருடைய கொள்கை. ஆகவே எல்லா ஜனங்களையும் நீ அன்பு பாராட்டணும், தெய்வ பக்தி உனக்கு வளர்த்துக்கொள், உன்னை நான் உனக்கு ஒப்படைக்கிறேன் என்று சொன்னார். இவனுக்கு இது பொறுக்கல்ல. ஏன்னா இளமையாக இருக்கும்போது இவர் நான் நான் நம்ம முதுமை அடைஞ்சதுக்கப்புறம் இவரும் முதுமை அடைஞ்சதுக்கப்புறம் நம்ம அந்த ராஜ்யத்தை கொடுத்து என்ன பண்ண முடியும், எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும்? ஆகவே இளமையாக இருக்கும்போதே அந்த ராஜபோகங்களை அனுபவிக்க வேண்டும் என்பது அவனுடைய திட்டம். ஜெயமல்லருடைய ஜெயமல்லருக்கு வந்து போர்லலாம் விருப்பம் கிடையாது, அமைதியை நாடக்கூடியவர். ஆகவே அவர் எல்லா சுற்றியுள்ள தன்னுடைய அண்டை மாட்டு சிற்றரசர்கள்லாம் இவருக்கு நல்ல நண்பர்களாக இருந்தார்கள். இவரும் தியானம், பக்தி இதெல்லாம் நல்ல முறையில் சிறப்பாக ஆட்சி பண்ணி கொண்டு வந்தார். ஆகவே இவருக்கு இவருடைய படையை பெரும் படையாக வைத்து கொள்ளவில்லை, பெரிய படையே இவர் கிடையாது. அன்பினாலேயே எல்லாரையும் ஜெயித்து விடலாம் என்று நல்லா சுற்று சுற்றி இருக்கக்கூடிய சிற்றரசர்களெல்லாம் அன்பு வயப்படுத்தி நண்பர்களாக்கி கொண்டிருந்தார். இவனுக்கு இந்த தம்பிக்கு எப்படியாவது நாட்டை கைப்பற்ற வேண்டும், தன்னுடைய அண்ணனை நம்ம வந்து நாட்டை பறித்து கொள்ள வேண்டும்னு ஆசை. உன் சுற்றியுள்ள சிற்றரசர்கள்ட்ட போகிறான். போய் நீங்கள் உதவி செய்தீர்கள் என்றால் நான் இந்த மேடம் நகருக்கு அரசனாகி விடுவேன். என்னுடைய சகோதரனோ பக்தி பக்தி என்று இருக்கிறான், அதனால் படை பலமெல்லாம் கிடையாது. நீங்கள் படையெடுத்தீங்கன்னா இந்த நாட்டை கைப்பற்றிக் கொள்ளலாம், உங்களுக்கு என்னுடைய நாட்டில் ஒரு பகுதியை பிரித்து கொடுத்து விட்டு நான் பாதி எடுத்துக்கொள்கிறேன் என்று பேசி பார்க்கிறான். ஆனால் பக்கத்தில் உள்ள சிற்றரசர்கள்லாம் விரும்பவில்லை. இல்லை, உங்கள் சகோதரர் அப்படிப்பட்டவர் இல்லை, அவர் அமைதியாக நன்றாக நாட்டை ஆண்டு கொண்டு இருக்கிறார், அதனால் போர் வேண்டியதில்லை என்று சொல்லி மறுத்து விடுகிறார்கள். கொஞ்சம் தள்ளி போய் ஒவ்வொரு ஊராக போய் கேட்கிற கடைசியில் இவரை சேர்ந்த எப்படியும் நல்லவனுக்கு நான் ஒருத்தன் கெட்டவன் இருக்கத்தானே செய்வான். ஒரு எதிரி ஒரு நாடு பிடிக்கக்கூடிய ஆசை உள்ள ஒரு மன்னரை ஒரு படையை தயார் செய்து விட்டான். அந்த படையோடு இவனுடைய நாட்டுக்குள்ளே முற்றுகையிட்ட முற்றுகையிடுவதற்காக ஊருக்குள்ளே வந்தாச்சு, மேடம் நகருக்குள்ளே.
உள்ளே வந்த உடனே இப்பொழுது அங்கே வெளியில் காவலுக்கு இருக்கக்கூடிய படையானது அவர்களோட சண்டை போடுறாங்க. ஆனால் இந்த படைக்கு போர் பயிற்சி கிடையாது. ஏன்னா இவர்கள் இந்த படை என்று பேருக்கு தான் இருக்கே தவிர பயிற்சி இல்லாத படை. ஆகவே சுலபமாக ஜெயித்து விட்டு கோட்டைக்குள் நுழைகிறார்கள். கோட்டைக்குள்ளே நுழையக்கூடிய நேரத்தில் கோட்டையை காவல் காத்து கொண்டிருக்கக்கூடிய வீரர்கள் அந்த கோட்டை கதவை சாத்தி விட்டு நேர ராஜமாதாவிடம் வந்து முறையிடுகிறார்கள். அதாவது இவருடைய தாயாற்ற, அம்மா இப்படி உங்களுடைய இளைய பையன் பக்கத்தில் உள்ள அரசர்களை திரட்டி கொண்டு நம்ம நாட்டின் மீது படையெடுத்து வந்திருக்கிறார். வெளியில் உள்ள காவலாளிகளை எல்லாம் போரிட்டு ஜெயித்து விட்டு இப்போ கோட்டைக்குள்ளே கோட்டையை உடைத்து கொண்டு உள்ளே வருவதற்காக முயற்சி பண்ணி கொண்டிருக்கார். நாங்கள் கோட்டை கதவை சாத்தி விட்டோம். இப்பொழுது அந்த கோட்டை கதவை உடைப்பதற்கு, கோட்டையுடைய பெரிய கதவை உடைப்பதற்கு அவர்கள் முயற்சி செய்து இன்னும் சிறிது நேரத்தில் கோட்டைக்குள்ளே வந்துடுவார்கள் என்று ராஜமாதாவிடம் முறையிடுகிறார்கள். ராஜமாதா தன்னுடைய பையனாகிய ஜெயமல்லரை, அவர் நிஷ்டையில் இருக்கார். அவர் நிஷ்டை களைவதற்காக அவரை எவ்வளவோ முயற்சி பண்ணுகிறார்கள். இவர் களைவதாக இல்லை. யோக சமாதியில் இருக்கிறார். இப்போ இந்த ராஜமாதாக்கே கோபம் வருது. என்ன பக்தி வேண்டியிருக்கு, இப்படி நடப்பது எதுவும் தெரியாமல் இப்பொழுது நம்முடைய எதிரி படையெல்லாம் படையெடுத்து விட்டதே, இன்னும் சிறிது நேரத்தில் இந்த ராஜாங்கமே கைமாறி விடுமே என்று கவலைப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் இப்போ இங்கே கோட்டை முதல்ல கொஞ்சம் ஒரு சில காவலர்கள் தான், கோட்டை மதிலில் காவல் கொடுக்கிற ஒரு ஐந்தாறு பேர் தான் இருக்கிறார்கள். இப்பொழுது ஒரு கரு ஒரு கருநீலமான நிறத்திலே ஒரு கையிலே ஒரு ஒரே ஒரு பெரிய தடியை எடுத்துக்கொண்டு ஒரு காவலாளி கோட்டை கதவை திறங்கள் என்று திறந்து விடுகிறான். அந்த எதிரி படையானது இவனை பார்த்து சிரிக்கிறது. என்ன இவனுக்கு என்ன பைத்தியமா? பெரும் படையே நம்ம ஜெயித்து விட்டு வந்திருக்கோம், இந்த ஒரு ஆளாக வந்து கொண்டு வரும் ஒரு சாதாரண ஒரு தடியை எடுத்துக்கொண்டு நம்மை எதிர்கொள்கிறானே என்று அவர்கள் அந்த வீரனோடு போரிடுகிறார்கள். தனி ஒருவனாக அத்தனை பேரையும் அடித்து நொறுக்குகிறார். மீதமிருந்த ஒரு சில வீரர்கள் பயந்து திரும்பி விடுகிறார்கள். இப்பொழுது மிஞ்சி இருப்பது இவனுடைய சகோதரன் ஒருத்தன்தான். உடனே இருக்கக்கூடிய வீரர்களை இந்த நாட்டு வேட நாட்டு வீரர்களை அழைத்து இந்த தம்பிக்கு விலங்கு போட சொல்லி கை விலங்கை போட்டுக்கொண்டு இவர் அரண்மனைக்குள்ளே இழுத்து செல்லக்கூடிய நேரத்தில் நிஷ்டை கலைந்து ஜெயமல்லர் நிஷ்டையிலிருந்து தன்னுடைய தவம் கலைந்து வணங்கி ராஜமாதா அழுது கொண்டு இருக்கிறாள். இப்படி ஆயிடுத்து பாரு ஊருக்குள்ளே அந்த அப்பொழுது அந்த தம்பியை விலங்கிட்டு கொண்டு வருகிறார்கள். உடனே சிறை காவலாளிகளிடம் ஒப்படைத்து விட்டு இவர் இந்த வீரனானவன் மறைந்து விட்டார். வந்த செய்தியை ஜெயமல்லர் கேள்விப்படுகிறார். கேள்விப்பட்டோன்னா அவருடைய கண்களில் ஆனந்த கண்ணீர். பா கிருஷ்ணா, அடியவர்களுடைய துன்பத்தை தன் துன்பமாக ஏற்றுக்கொள்கிறவன் இல்லையா நீ? ஆகவே நீ எனக்காக இவர்களிடம் போரிட்டு விரட்டி விட்டாயே என்று சொல்லி ஆனந்த கண்ணீரால் இறைவனுக்கு நன்றி சொல்கிறார். தம்பியை நோக்கி சொல்கிறார், அப்பா நீ எவ்வளோ மோசமானவனாக இருந்தால் கூட உனக்கு கூட அந்த பகவானுடைய காட்சி கிடைத்து விட்டதே. உங்களோட சண்டை. உடனே அவன் உணர்ந்து விட்டான், வந்ததுக்கு இறைவன் தான், தன்னுடைய சகோதரனை காப்பாற்றுவதற்காக இறைவனே வந்து நம்மளோட சண்டை போட்டிருக்காருன்னு. இல்லாட்டி ஒரு மனிதனாக அந்த பெரிய படையை எதிர்கொள்ள முடியாது. உடனே அவனை கட்டி பிடித்து கொண்டு அழுகிறார். பாத்தியா, உன்னுடைய கண்ணு காட்சி கொடுத்தாரு, எனக்கு கொடுக்கவில்லையே என்ற உடனே பகவான் காட்சி தருகிறார். பகவானுடைய திருவடியிலே விழுந்து இந்த ஜெயமல்லர் வணங்குகிறார். வணங்கி அவருடைய திருவடியிலே தன்னுடைய கண்ணீரினாலே கழுவுகிறார். சுவாமி, இந்த அடியவனுக்காக நீங்கள் வந்து நீங்களே போர் செய்து எங்களை காப்பாற்றி இருக்கீங்களே என்று. இந்த நிலையை அறிந்த அந்த அவனுடைய சகோதரனானவன் தன்னுடைய தவறை உணர்ந்து தன்னுடைய சகோதரனுடைய கால்களிலே விழுந்து மன்னிப்பு கேட்கிறான். உடனே ஜெயதேவர், தம்பி நீயே திருந்தி விட்டாயே என்று சொல்லி தம்பிக்கு தன்னுடைய ராஜ்யத்தை கொடுத்து விட்டு ஒரு பெரிய ஒரு கோயிலை கட்டுகிறார் அங்கே. அந்த கோயில் எப்படி என்றால், நல்ல உயரமாக கட்டி இறைவனை எப்படி இந்த கோட்டை சுவரில் ஏறி இறைவன் எப்படி சண்டை போட்டானோ அது மாதிரி அந்த விக்கிரகத்தை ஒரு நல்ல உயரத்தில் அமைத்து எல்லோரும் அந்த உயருக்கே சென்று இறைவனை வழிபடுவார். ஒரு ஆலயம் அமைத்து தெய்வ பக்தியிலே நீண்ட காலம் தன்னுடைய மனதை செலுத்தி வாழ்ந்து வந்தார் என்பதை கூறி அதாவது பாகவத பக்தர்களுக்கு ஒரு கஷ்டம் ஏற்பட்டால் பகவான் தானாகவே வந்து விடுவார் என்பதை இந்த இவருடைய இந்த மகானுடைய சரிதம் நமக்கு நினைவுபடுத்துகிறது என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணை. ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனும் சீறி அல்லாது இறைவானீதாராய் பறையல் உரம்பாவாய். எற்றைக்கும் ஏழையல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றியல் உரம்பாவாய். செங்கன் திருமுகத்துச் செல்வத் திருமாலா எங்கும் திருவருள் பற்றி இன்பூர் உரம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா ஹரி கோவிந்தா.